வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் அவருடைய வீட்டில் ஒரு பெரிய பூஜை ஒன்று நடத்திருக்காரு அப்படின்னு செய்திகள் வெளிவந்திருக்கு. சப்த ரிஷி ஆரத்தி பூஜை அப்படிங்கிற ஒரு பூஜையை வந்து நடத்திருக்காரு. இந்த பூஜை நடத்தினா எப்போதெல்லாம் இந்த பூஜை நடத்தப்படுகிறதோ அப்போதெல்லாம் சிவபெருமானே நேரடியாக வந்து பூஜித்தவர்களை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதன் அடிப்படையில் அண்ணாமலை அவர் வீட்டில் இந்த பூஜையை நடத்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா சில பேர், திகாவை சேர்ந்த சில பேர்லாம் இது என்ன மூட நம்பிக்கையா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. ஆக்சுவலாக இதை பற்றி காந்தாராவுடைய நடிகர் ரிஷப் செட்டி இருக்கார்ல, அவரே நீயா நானா கோபிநாத் கிட்ட ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஏன்னா காந்தாராவிலையும் மூட நம்பிக்கைக்கு ஆதரவான கருத்துக்கள் இருப்பதாக சொல்லப்படுது அப்படின்னு கோபிநாத் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு ரிஷப் செட்டி என்ன சொன்னார்னா, என்னுடைய நம்பிக்கையை உங்களுடைய நம்பிக்கையை நான் வந்து மதிக்கிறேன், அதே மாதிரி என்னுடைய நம்பிக்கையை மதிக்க கற்றுக்கோங்க, எதுக்காக என்னுடைய நம்பிக்கையை எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் செட்டி அந்த நேர்காணலில் பதிலடி கொடுத்திருப்பாரு. அதுதான் அண்ணாமலை விவகாரத்திலையும். அண்ணாமலைக்கு அதுல நம்பிக்கை இருக்கு, அவர் பண்றாரு, அவருடைய வீட்டில் பண்றாரு. உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லை இல்லை, நீங்க எதுக்காக இந்த விவகாரத்துல மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கொஸ்டின் கேட்குறாங்க. கடவுள் மறுப்பாளர்களுக்கு செக் வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, NDTV மாநாட்டில் பிரதமர் modi அவர்கள் தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று போட்ட வீடியோல டிரான்சிட் அகாமடேஷனை modi கவர்மெண்ட் சத்தம் இல்லாமல் தூக்கியிருக்காங்க அப்படின்னு நேற்று டீட்டெயிலாக ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். டிரான்சிட் அகாமடேஷன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, modi சொல்றாரு NDTV சம்மிட்ல, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எம்பிக்களுக்கு ஏராளமான சலுகை கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு எம்பிக்கு 25 சிலிண்டர் கேஸ் சிலிண்டர் கூப்பன் வழங்கப்பட்டுச்சான். ஒரு எம்பிக்கு 25 கேஸ் சிலிண்டர் ஒரு வருஷத்துக்கு. 25 கேஸ் சிலிண்டரா? அடேங்கப்பா, அதுக்கு கவர்மெண்டே காசு கொடுக்கும். இப்படி இருந்துச்சு காங்கிரஸ் பீரியட்ல. ஆனா என்னுடைய ஆட்சியில 10 கோடி ஏழை குடும்பங்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் எம்பிக்களுக்கு கேஸ் சிலிண்டர் கொடுத்தாங்க, நாங்க 10 கோடி ஏழை குடும்பங்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பு வழங்கணும் அப்படின்னு பிரதமர் modi NDTVல வேற லெவல்ல பேசியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுக திமுகவுக்கு எதிராக உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயினை தொடங்கியிருக்காங்க. திமுக 2021 தேர்தல் சமயத்துல 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. அது எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாங்க. உருட்டுக்கடை அல்வா அதுக்கு பேரு. வேணா உருட்டுக்கடை அல்வா கிடைக்கணுமா, திமுகவை அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கேம்பெயினை நேற்று தொடங்கியிருக்காரு. இது திமுக அதிமுகவினரிடையே பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இது மூணு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், bjp உடைய நேஷனல் பிரசிடென்ட் யாரு?
அந்த பதவிக்காலம் எப்போவோ முடிஞ்சிருச்சு. இன்னும் ஜேபி நட்டா அவர்கள் தான் அந்த பொறுப்பில் தொடர்றாரு. இப்போ என்ன தகவல் வந்துட்டு இருக்குன்னா, நெக்ஸ்ட் bjp நேஷனல் பிரசிடென்ட் இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அது ஏற்கனவே முடிஞ்சிருச்சான். அடுத்த பாஜகவுடைய தேசிய தலைவர் செலெக்ஷன் ப்ராசஸ் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. எந்த நேரம் வேணாலும் அறிவிப்பு வெளிவரலாம். அடுத்த பாஜகவுடைய தேசிய தலைவரை பிரதமர் modi செலக்ட் பண்ணியிருக்காருல, அது வேற லெவல் செலெக்ஷன். இண்டி கூட்டணி ஈகோ சிஸ்டம் கதறி துடிக்க போறாங்க. நெக்ஸ்ட் bjp நேஷனல் பிரசிடென்ட் அந்த பேரு அறிவிக்கப்பட்ட ஓன இண்டி கூட்டணியை பாருங்க எப்படி கதறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சமூக வலைதளத்தில் நிறைய பேர் சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. அப்படியா, உண்மையிலேயே செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சா, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆளாளுக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய பேரை மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.